நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஹைதராபாத்தை சேர்ந்த விஜயலட்சுமி. 2004ஆம் ஆண்டு இடது நுரையீரலில் கடுமையான வலி மற்றும் தொற்று எனக்கு ஏற்பட்டது. எனக்கு தொடர்ச்சியான இருமல், கடுமையான விலா எலும்பு வலி இருந்தது. என்னால் நடக்க முடியவில்லை. மருத்துவர்கள் என்னை பரிசோதித்து மருந்துகளை பரிந்துரைத்தனர். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. தெய்வீக அருளால் நான் ஸ்ரீ பகவதி பத்மாவதி அம்மாவின் தனிப்பட்ட தரிசனத்தில் கலந்து கொண்டு அம்மாவிடம் மனதார பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ அம்மா என்னை ஆசிர்வதித்தார். 10 நாட்களுக்குள் நான் முழுமையாக குணமடைந்தேன். அடுத்த ஆண்டு வலது நுரையீரலில் நான் மீண்டும் வலியால் அவதிப்பட்டேன். மீண்டும் ஒரு முறை நான் ஸ்ரீ அம்மாவின் தனிப்பட்ட தரிசனத்திற்கு சென்று ஆசிர்வாதம் தேடினேன். தரிசனத்துக்கு பிறகு நான் 10 நாட்களுக்குள் குணமடைந்தேன். 2006ஆம் ஆண்டு நாங்கள் எத்தோப்பியாவில் வசித்து வந்தோம். இந்த முறை இரண்டு நுரையீரல்களும் பாதிக்கப்பட்டன. மருத்துவர்கள் அதை ஒவ்வாமை மூச்சுக்குழாய் அலர்ஜி என்று கண்டறிந்து வாழ்நாள் முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அறிவுறுத்தினர். நான் இந்தியாவில் உள்ள என் தாயிடம் எனது நிலைமையை பகிர்ந்து கொண்டேன். என் சார்பாக ஸ்ரீ பத்மாவதி அம்மாவின் தனிப்பட்ட தரிசனத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டேன். என் அம்மா நிதி சிக்கல்கள் இருந்த போதிலும் ஸ்ரீ அம்மாவின் அருளால் தரிசனத்தில் கலந்து கொண்டார். இந்த முறை Sri Paramjyothi Bhagavati பகவான் எங்களை மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் ஆசிர்வதித்தார். எனது வலி மற்றும் தொற்று அனைத்தும் 10 நாட்களுக்குள் முற்றிலும் மறைந்துவிட்டன. அன்று முதல் இன்று வரை எனக்கு ஒவ்வாமை மூச்சுக்குழாயில் அலர்ஜி இல்லை. ஸ்ரீ கர்ம விமோக்ஷன பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு பல கோடி நன்றிகள்.